ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி தீபாவளி ஸ்வீட் ஐட்டம் thattai எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். வாங்க இப்போ நேரடியாக வீடியோக்குள்ளே போய் தீபாவளி ஸ்வீட்டில் thattai எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். thattai பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் வந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே thattai பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பூண்டு. இந்த பூண்டு வந்து தோல் உரிக்காமல் ஒரு பத்து டு பதினஞ்சு நம்பர்ஸ் வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இது வந்து பெரிய பல்லாக இருக்கிறதுனால நான் ஒரு பத்து டு பன்னிரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா குறைஞ்சது இருபது நம்பராவது சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம மிளகா ஊற வச்ச தண்ணி சேர்த்து கொரகொரப்பான ஒரு பேஸ்ட்டுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட வரமிளகாயும் பூண்டும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் ரெண்டு தண்டு கருவேப்பிலை இலைகளை சேர்த்து அதையும் வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், கருவேப்பிலை இலைகள் சேர்த்து அதையும் நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ வாங்க நம்ம வந்து thattai செய்கிறதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா மைல்டான சூடில் வறுத்துட்டு அதை நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம். அதை சேர்த்துக்கலாம். இது இடியாப்ப மாவை தாங்க இருக்கணும், கண்டிப்பாக நல்லா நைஸ் மாவாக இருக்கணும். அவங்க வறுத்திருந்தாலும் நம்மளும் ஒன்ஸ் வறுத்துட்டு அதை ஜலிச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவுக்கு இது உளுந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக எடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்து அதை வந்து இது மிக்சியில் கொடுத்து அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்த மாவு சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு, மூணு, நாலு, இவ்வளோதாங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்துக்கிடுவோம். நல்லா கலந்துட்டோம். இப்போது thattai செய்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு கூட நான் ஒரு கைப்பிடி அளவுள்ள கடலைப்பருப்பு எடுத்து குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம்.
கடலைப்பருப்பு கூட நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு மசாலா பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கிடுவோம். இதுதாங்க நம்ம செய்கிற தட்டைக்கு நல்ல காரமும் மணமும் கொடுக்கக்கூடியது. இதில் முக்கியமாக பூண்டை வந்து தோல் உரிச்சிடாதீங்க. பூண்டு தோலினுடைய மனம் தான் நமக்கு வந்து இந்த thattai நல்ல ஒரு மனம் கிடைக்கும். இந்த அரைச்ச மசாலா பேஸ்ட்டு கூட ஒரு குழிக்கரண்டி அளவு நல்ல சூடான எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சூடு இருக்குன்னு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கிடுவோம். இதில் வந்து சூடான எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய thattai வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும், அதுக்காக தான். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ கை வச்சு நல்லா மணல் மணலாக வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துக்கிறணும். பாருங்கள், நான் உங்களுக்கு காணிக்கிறேன். கரெக்டான பக்குவத்தில் நம்ம thattai செஞ்சோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் அதனுடைய கிறிஸ்பினஸ் வந்து போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா. காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக காயப்பொடி சேர்த்தே ஆகணும். நம்ம சேர்த்துக்கிட்ட காயப்பொடியை வந்து நல்லா மாவு கூட கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி மணல் மணலாக இருக்கணுங்க. இப்போ நம்ம தட்டைக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்படி கையில் எடுத்து இப்படி பிடிச்சோம் அப்படின்னா கொலக்கட்டை பதத்துக்கு நிற்கணும். அதை உடச்சி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மணல் மணலாக இருக்கணும், பிரி பிரியாக வரக்கூடாது. நல்ல மணல் மணலாக சாண்ட் மாதிரி வரணும். ஓகேங்களா? இப்போ நம்ம நல்லா கலந்துட்டோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இப்போ வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நான் வந்து தண்ணி மிக்சி ஜாரை கழுகி தான் நான் வந்து சேர்க்குறேன். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து மாவு ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம இதில் அரிசி மாவு அதிகமாக சேர்க்குறோம், உளுந்து மாவு வந்து கம்மியாக சேர்க்குறோம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரும். கொஞ்சமாக கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை வந்து ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சிருவோம். பாருங்கள், நம்ம இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு thattai செய்கிற மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். நம்ம விரலை வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அது நல்லா ஸ்மூத்தாக உள்ளே போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து சாஃப்டாக மாவு வந்து தட்டைக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை thattai செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரே அளவுக்கு நம்ம வந்து மாவு எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாகவும் எடுத்துடக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் எடுத்துடக்கூடாது. எடுத்துட்டு ரெண்டு கையும் வச்சு நல்லா உருட்டி பால் சேஃபுக்கு நம்ம கொண்டு வந்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம்.
பாருங்கள், நம்ம பிசைஞ்சு எடுத்த எல்லா மாவையும் வந்து thattai செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிட்டோம். வாங்க இப்போ தட்டையாக செஞ்சிடலாம். thattai செய்கிறதுக்கு நம்ம ஒரு கட்டிங் போர்டு எடுத்துகிட்டு மேலே வந்து ஒரு கண்ணாடி பேப்பரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவோம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிடுவோம். ஆயில் அப்ளை பண்ணும்போது தான் அது ஒட்டி பிடிக்காமல் வரும். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி இங்கே உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா thattai செய்கிறதுக்கு உருண்டைகள், அதில் ஒரு உருண்டை எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுருவோம். வச்சுட்டு இந்த பேப்பரை எடுத்து இந்த மாதிரி வச்சுருவோம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு லைட்டாக வந்து அதை அழுத்தம் கொடுப்போம். நமக்கு எந்த அளவுக்கு thattai வந்து ஸ்ப்ரெட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். ரொம்ப லைட்டாகவும் தட்டிடக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் தட்டிடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். இதை ஒரு தட்டில் சேர்த்துருவோம். அதே போல் இன்னொரு உருண்டை எடுத்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த டிஃபன் பாக்ஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துருவோம். இந்த மாதிரி லைட்டாக பண்ணால் நமக்கு thattai ரெடி. பாருங்கள், நம்ம தட்டைக்கு ரெடி பண்ண எல்லா உருண்டைகளையும் வந்து தட்டையாக தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா ஃபோர்க் வச்சு அங்கங்கே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ சூடாயிருக்க எண்ணெயில் வந்து இதை பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டைகள் எல்லாத்தையும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவோம். thattai பொரிக்கிறது வந்து எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். குறைஞ்சது ஏழு எட்டு நிமிஷம் வந்து இதை பொரிச்சு எடுக்கணும். அவசரப்பட்டு நம்ம எடுத்துடக்கூடாது. பாருங்கள், இப்போ thattai நல்லா ரெண்டு பக்கமும் பொரிஞ்சிட்ருக்கு. இந்த நுரையெல்லாம் அடங்கினா தான் thattai ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம அப்போ தான் எடுக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் தட்டையாக பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துட்ட தட்டையை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம்.
பாருங்கள், தீபாவளி ஸ்வீட்டு thattai வந்து நம்ம இப்போ ஆயிலில் நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி விரிசல் எதுவுமே இல்லாமல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் thattai வந்து பெர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு thattai ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இதை சாப்பிட்டு பார்ப்போம். தீபாவளி ஸ்வீட் thattai வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போல நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த thattai recipe பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.